Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான thengaaichutney எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். thengaaichutney தானே, இது என்ன பிரமாதம் தானே பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த thengaaichutney ரொம்பவும் பிரமாதம் தாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான thengaaichutney எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபாரிஸ் ஹோம் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. thengaaichutney பண்ணுறதுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் துருவியோ இல்லைன்னா குட்டியாக பீஸ் கட் பண்ணியோ போட்டுக்கோங்க. சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். எல்ஜி பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சட்னியில் கொட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவும் சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி செஞ்சு அதில் சட்னி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.